Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்க ராசியிலே குரு பகவான் வக்ரகதியில இருக்கார். உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அக்ரகதியில இருக்கார். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது, உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன், 8ஆம் இடத்துல சூரியன், உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல சனி, 11ஆம் இடத்துல ராகு. இதுதான் கோச்சாரத்துல இருக்காங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் முதல்ல மகர ராசியில இருக்கார், உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல. அதுக்கப்புறம் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போறார். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 20ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துக்கு போறார். ஆக 2 கிரகங்கள் 4 ராசிகள் வழியாக சஞ்சாரம் பண்றாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த மாதம் பலன் நடக்கும், என்ன மாதிரியான நற்பலன்கள், என்ன மாதிரியான கெடுபலன்கள், அதுல இருந்து நாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதுதான் நம்ம இப்ப பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது உங்க ராசியிலே குரு பகவான் வக்கரகதியில இருக்கார். பொதுவா குரு இருக்கிறதே நல்லதுதான், ஒரு தெய்வ அனுகூலம். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வருவதற்கு அவங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுகூலம், அனுக்கிரகம், ஆதிக்கம் வேணும். அட்லீஸ்ட் அவர் பார்வையாவது வேணும். அந்த அடிப்படையில பார்க்கிற போது உங்களுக்கு அவர் உங்க ராசியிலேயே இருக்காரு. ஆனா இந்த காலகட்டங்கள்ல அவர் என்னவாக இருக்காருன்னா வக்கரகதியில அவர் இருக்காரு. அவருமே 3ஆம் இடத்தோட தொடர்புள்ள ரோகிணி நட்சத்திரத்துல இப்ப சஞ்சரிக்கிறார். இந்த வக்கரத்துல இருந்தாலே சில சமயங்கள் தெய்வ அனுகூலம் இருந்தால் கூட நம்மளை அறியாத சில சமயங்கள்ல ஒரு பயம், ஒரு பீதி, மனக்குழப்பம் என்பது இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அவரும் வக்கரகதியில இருக்கார். எப்பயுமே 3ஆம் இடம் தான் நமக்கான தைரியம், வீரியம், சந்தோஷமான மனமாற்றம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். அங்க செவ்வாய் இருக்கிறது. உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த குழப்பமான மனநிலைகள் நீங்க எதையுமே ஒரு தெளிவான சிந்தனைக்கு, தெளிவான முடிவுக்கு நீங்க வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. 3ஆம் இடம் அப்படின்னாலே முயற்சின்னு அர்த்தம். ஸோ கடந்த காலங்கள்ல நீங்க தள்ளி போட்ட முயற்சிகள் எல்லாம் இந்த மாதத்துல நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இருக்கு. ஏன்னா அந்த 3ஆம் இடம் தான் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை செய்யக்கூடிய இடம் ஜோதிட சாஸ்திரத்துல. அங்க உங்களுக்கு செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கோ அப்பெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க. அது இந்த மாதமும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது டெசிஷன் எடுக்காமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் எடுங்க. உங்களுடைய டெசிஷன் கரெக்டாக இருக்கும். என்ன செய்யணும், எது செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத முடிவு பண்ணுங்க. லைஃப்ல உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, அதை எப்படி நம்ம அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் வக்ரகதியில இருக்கார். வக்ரம்னாலே நீங்க பின்னோக்கி இருக்கக்கூடிய காலங்கள். ஸோ அதனால துணிஞ்சு சில முடிவுகளை எடுங்க. இந்த மாதத்துல இதை நம்ம செய்யணும், செய்யக்கூடாதுங்கிற ஒரு கரெக்டான டெசிஷனுக்கு வந்தீங்கன்னா தான் நீங்க அடுத்தடுத்து லைஃப்ல உங்களுக்கான முன்னேற்றத்தை நீங்க அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய நட்பலன்கள் உங்களுக்கு உண்டு. அது இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத பயணங்கள், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், பயணத்தால் நன்மை, இது அத்தனையுமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் இது மார்கழி மாசமாக இருந்தால் கூட என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல, சேலாகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உண்டு. ரொம்ப நாளா நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சவங்க அதுக்கான ஆயத்தங்களை இப்போ பண்ணுங்க. அதுவும் நன்மையாக முடிவதற்கான சூழ்நிலைகள் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு கேது 5ஆம் இடத்துல இருக்கார். இந்த கேது பகவானும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். அவர் கேதுவோட நட்சத்திரம் 8ல இருக்கிறதுனால ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் பிரச்சனை, ரெண்டுமே இருக்கு. 8ல இருக்கார் சூரிய பகவான். 8ஆம் இடம் அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்துல நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஷேர்ல பெருசா முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. லாட்டரி டிக்கெட் வாங்கணுங்கிறவங்க, ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எல்லா விதமான யூக வணிகங்களுமே கவனம். எல்லாத்துலயுமே இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கு. அதனால அந்த விஷயத்துல கவனம். நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னாலும் புகழ் அந்தஸ்து சுமாராக தான் இருக்கு. ஆக 5ஆம் இடம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ரொம்ப நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு.
இந்த மாதத்துல உங்களுடைய பிஸ்னஸ், யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்றீங்க பெரிய லெவல்ல, உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுலேயும் நீங்க பண்ணக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அல்லது யாரோட பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருந்தாலும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உங்கள் தொழிலில் இருக்கு. உங்க பிஸ்னஸை நீங்க பெரிய லெவலில் டெவலப் பண்றதுக்கோ அல்லது எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கு. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 13ஆம் தேதி சுக்கிரனும் உங்க ராசிநாதன் அங்க போறார். எப்பயுமே 10ஆம் இடம் அப்படின்னாலே நம்முடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு. ஆக இந்த உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி, அவரோட உங்க ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறது. நீங்க லைஃப்ல பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டை நான் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டியான காலகட்டங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. நான் கவர்மெண்டால இதுக்கு முன்னாடி காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நடக்குமாங்கிறவங்களுக்கும் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு, அவரும் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த காலங்களில் நட்பு வட்டாரத்தை நீங்க மெயின்டைன் பண்ணீங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்காக நீங்க செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிநாதன். அவர் நான் முதலே சொன்னேன், 9ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல இருக்காரு. எப்போதுலேருந்து நல்லா இருக்குன்னா இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வேலையில நான் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், கிடைக்கும். ஆக வேலையில நீங்க என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல நான் உழைச்சேன் மற்றவங்க பேர் வாங்கின நிலைமைகள் மாறி உங்களுடைய கரியர்ல நீங்க உழைச்சு உங்களுக்கான அந்தஸ்து, உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ 13ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள், பெரிய லெவலில் வழக்குகள் இருந்தாலும் வழக்குகளில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, அல்லது அதுலேருந்து நீங்க விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்க வெற்றி கொள்ளக்கூடிய காலங்கள்.
அது மட்டுமல்ல, இந்த 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய 5ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஸோ ரொம்ப அலர்ட்டா இருங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதத்துல பெரிய லெவலில் உங்களுக்கு கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறையும். நோய் இருக்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன், அரசாங்கத்தால் நன்மைன்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் சூரியன் 8ல இருக்கிறது உங்களுக்கு அரசாங்கத்தால் பிரச்சனைகள், ரொம்ப கவனமா இருங்க. ரெண்டு மாறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கேன். அடுத்தபடியாக இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன். ஸோ இது இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவா இருக்கும். அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்காங்க சிவ தரிசனம் பண்ணுங்க. பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகனை வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.